வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம் பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாடாத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுவி நீலாத உடலும் சரியாத அன்பகளாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கிட்டியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் தொடையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம் பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழால் உரிய வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்புகள் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் மனமொழி மெய்கலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றி ஓம் நம சிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றி ஓம் நம சிவாய பிறந்த நாள் காணும் சரண்யா பள்ளிவேல் இலக்கியவேல் மணிமேகலையின் தம்பி கோகுல் சசிகலாவின் அண்ணன் மீனாவின் அக்கா ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டு ஓம் போற்றி ஓம் நமஸ்வாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டு ஓம் போற்றி ஓம் நமஸ்வாய் பகையுணர் உடையோரும் இந்நலங்களைப் பற்றி நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றி ஓம் நமஸ் சிவாய நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றி ஓம் நமஸ் உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும் உழவரெல்லாம் தானியத்தை உபப்புடனே பெருக்கட்டும் பழதொழ்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கழகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அடிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும் திருச்சிற்றம்பலம்